ஆஃப்டர்நூன் தம்பியெல்லாம் தூங்க வச்சுட்டு அந்த பப்பாயா ஐஸ் க்யூப் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஹாயாக படுத்துருக்கும் போது திடீர்னு எங்கள் வீட்டுக்காரு, தம்பி தூங்கி எந்திரிச்சோடனே கோயில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொன்னாலுமே அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பி ரிட்டன் போயிட்டு இன்னும் ஒரு 2-3 ஹவர்ஸ் அதுக்குள்ளே அவனுக்கு சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கட்டி பேக் பண்ணி லஞ்ச் பேக்கில் எடுத்து வைக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்கும். அதனாலேயே இப்போல்லாம் எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னாவே வெளியில் போகணுமா அப்படின்னு சலுப்பாக இருக்குது. ஒரு சில நேரம் ச்சே வெளியிலே போக முடியல அப்படின்னும் இருக்கும். நெக்ஸ்ட்டு மைண்ட் செட்லேயே எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு Karur Eswaran கோயிலுக்கு தான் வந்தோம். தம்பிக்கு எல்லாமே வந்து காமிச்சோம், அவனும் நல்லா என்ஜாய் பண்ணான். அப்படியே சாமி கும்பிட்டு நைட் டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லி ஹோட்டல் அர்ச்சனா போயிருந்தோம். ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நான் அர்ச்சனா ஹோட்டலில் லஞ்சு சாப்பிட்டதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கு இப்போ வரைக்கும் அவ்வளோ கமெண்ட்டு, ஃபுட்டு நல்லா இருக்காது, ஃபுட்டு நல்லா இருக்காது, நீங்கள் இதை போய் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்கன்னு. எப்பா நல்லா தாங்க இருக்குது, இன்னுமே குவாலிட்டி நல்லா தான் இருக்குது, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.